சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஹீரோவோட தங்கச்சி வந்து செத்துன்னு தந்து போயிடுவாங்க. சின்ன வயசில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கனவுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நான் சாகக்கூடாதுன்னு நினச்சி நான் செத்து போயிட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசும்போது சில மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து தந்து ஹீரோவோட தங்கச்சியை தந்து கொண்டு வந்து போயிடும். ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தந்து பார்த்தீங்கன்னா அவர் வளர்ந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏகப்பட்ட ரிசர்ச்சின் தந்து பண்ணின்னு பார்த்தீங்கன்னா இருக்காரு. என் தங்கச்சி வேறு உலகத்தில் மாட்டின்னு இருக்கா, நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு தந்து அந்த ரிசர்ச் பண்ணிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தந்து மீட் பண்ணுறாரு. அவர் மீட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி தந்து கொடுக்குறாரு. அந்த லிக்விட் கொடுத்தா வேற ஒரு உலகத்துக்கு தந்து போகலாம் சொல்லி தந்து நம்ம ஹீரோ வாங்கி தந்து அந்த லிக்விட் தந்து குடிக்கிறாரு. குடிச்சோன்னே பார்த்தா உண்மையுமே தந்து அவர் வேற உலகத்துக்கு போறாரு. போய் அவன் தங்கச்சி தான் மீட் பண்ணி பேசுறாரு. ஆனால் ஒரு லிமிட்டடான டைமுக்குள்ள தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேர்லாம் வந்து பார்த்தா நம்ம ஹீரோ தந்து வெளில தந்து எடுத்துடும். அந்த மாதிரி தான் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா போயின்னு தப்புனா இருக்கு. அப்புறம் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் தந்து பார்த்தா தெரியுது. ஹீரோவும் அவங்க தங்கச்சி வந்து பார்த்தா ட்வின்ஸ். அவங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு பவர் தப்புனா இருக்கும். நம்ம ஹீரோ நினச்சாருன்னா தங்கச்சி கூட தந்து காப்பாற்றி தந்து ரியல் உலகத்துக்கு தந்து கொண்டு வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூனியக்காரியம் தப்புனா இருக்கும். அவள் வெளி அவளும் அந்த உலகத்துல தான் வந்து மாடின்னு பார்த்தா இருப்பா. நம்ம ஹீரோக்கு இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குன்னு தெரிஞ்சு வந்து நம்ம ஹீரோ மூலியமா வந்து நம்மளும் இந்த உலகத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தா இருப்பா. ஒரு கட்டத்தில் இருந்தால் வந்து நம்ம ஹீரோ போய் தப்புனா அவங்க தங்கச்சிக்கிட்ட பார்த்து பேசி என்னால் உன்னை வெளில கொண்டு வரணும்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பேசினும் போது அந்த வில்லி வந்துடுறா. வந்து இவங்களை அட்டாக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் தான் முடிஞ்சிருது. நம்ம ஹீரோ வந்து பார்த்தா அவங்க தங்கச்சி கையை பிடிச்சினே இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவங்க தங்கச்சி அது மட்டும் இல்லாமல் அந்த பேய் இவங்க மூணு பேருமே தந்து ரியல் உலகத்துக்கு தந்து வந்துடுறாங்க. இப்போ வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் விடியத்துக்குள்ளன்னு தந்து செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஹீரோட தங்கச்சியும் அந்த பேயும் தந்து இங்கே இருக்கும். சப்போஸ் அவள் சாவலன்னா அவங்க ரெண்டு பேருமே தந்து ரியல் உலகத்துக்கு தந்து போயிடுவாங்க. அதனால அந்த பேய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சாவடிக்க தந்து ட்ரை தந்து பண்ணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோட தங்கச்சி வந்து பார்த்தா அந்த பேயை தந்து சாவேன்னு தந்து அடிச்சிடும். அந்த தங்கச்சி அந்த உத்தேசத்தை இல்லை என் டைம் முடிஞ்சு போச்சு நான் சாக போகணும்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்களும் தந்து மறைஞ்சி தந்து போயிடுவாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வில்லி கூடயும் தந்து ஒரு எலியும் தந்து இருக்கும். அந்த எலி வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோட வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று கீழ்ச்சி நம்ம ஹீரோ சாவடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை அந்த உடம்பை திருப்பினா எடுத்துக்கும்.